வணக்கம் வீவர்ஸ், சிக்கன் வாங்கினா ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோவை பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 2 பிஞ்சு இலை, ஒரு கல்பாசி இலை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா இந்த மாதிரி பொன் வறுவலாக வதங்கினதுக்கு பின்னாடி சுத்தம் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ சிக்கனையும் அதில் சேர்த்து கலந்துடலாம். இது நல்லா கலந்து விட்ருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூனு கரம் மசாலா, இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகா பொடி நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் ஒரு 5 பூண்டு பல், ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிருக்கேன். இதை எல்லாத்தையும் இதில் ஊற்றி கலந்துக்கரலாம். இதை நல்லா கலந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இதை நல்லா அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து நல்லா கலந்து எடுத்துருங்க. முறை இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.